எல்லா விஷப்பிராணி மற்றும் ஜந்துக்களுக்கும் விஷத்தை உற்பத்தி செய்யும் பிரத்யேக சுரப்பி அமைந்துள்ளதைப் போன்றே நல்ல பாம்பிற்கும் அதன் தலைப்பகுதியில் விஷ சுரப்பி அமைந்துள்ளது. இதன் வாயின் மேற்பரப்பில் இதன் விஷப்பை அமைந்துள்ளது. இவை தங்கள் எதிரிக்கு காயத்தை ஏற்படுத்துவதற்காகவே தீண்டுகிறது. அதன் பிறகு வாயின் உட்புறம் அமைந்துள்ள கடைவாய் பற்களை கொண்டு அதன் மேற்புறத்தில் அமைந்துள்ள விஷப்பையை அழுத்துவதன் மூலம் வெளியேறும் விஷம் அதனுடன் இணைக்கப்பட்ட குழாய் மூலம் வெளியேறி துளையுடைய முன்பற்களை அடைகிறது. அப்போது தீண்டியதால் ஏற்பட்ட காயத்தின் மூலம் விஷம் இரத்த ஓட்டத்தில் கலந்தவுடன் முதலில் மத்திய நரம்பு மண்டலத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்துகிறது. பாம்பு தீண்டியவுடன் பொதுவாக மரண பயம் ஏற்பட்டு விடுவதால் இதயம் மிக வேகமாக துடிக்க ஆரம்பிக்கிறது. இதன் மூலம் இரத்தம் விரைவுபடுத்தப்பட்டு விரைவாக விஷம் உடல் முழுவதும் பரவி மரணத்தை ஏற்படுத்துகிறது. பாம்பின் விஷம் செறிந்த புரோட்டீன்களால் ஆன பொருளாகும். இது நீக்ரோடாக்சிஸ் என்று அழைக்கப்படுகிறது. பாம்பு கடிப்பதனால் விஷம் இரத்தத்தில் நேரடியாக கலப்பதாலும் நம் உடலின் இயல்பிற்கு மாறாக இருப்பதாலும் நம் உடலில் திசுக்களும் கல்லீரலும் நரம்பு மண்டலங்களும் பாதிப்படைந்து மரணத்தை ஏற்படுத்துகின்றன. பாம்பின் விஷம் மஞ்சள் நிறத்தில் காணப்படுகிறது. பாம்பின் விஷத்தை கைகளால் தொடுவதால் எந்த பாதிப்பும் ஏற்பட்டதாக தெரியவில்லை. ஆனால் நம் உடலில் ஏதாவது காயம் இருக்கும்போது அந்த காயத்தின் மேல் பாம்பின் விஷம் பட்டால் அதன் மூலம் மரணத்தை ஏற்படுத்தலாம்.
இங்கே ஒரு ஜெல்லு மாதிரி வரும் அதில் பல்லுலேருந்து. இந்த வந்து பற்றிலா அதான் விஷம்.
ஆ,
எவ்வளோ வச்சிருக்கான்னு. இதுதான் நம்மளை கொட்டினா சோப்பு நுர மாதிரி வரும்.
இதுதான்
அது தடவுனா சோப்பு நுர மாதிரி இருக்கும்.
இதான் விஷம்.
பார்த்தீங்களா?
ஆ, உள்ளே இருந்தது.
இதான் விஷம்.
பாம்பு கடிக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு குச்சி எடுத்து குத்துனா போதும்.
உள்ளே ஏறிடும் அது.
ஆமாம், இப்போ சின்ன காயம் இருந்துச்சு நீங்கள் உடம்புல, அதில் லேசாக தேனும் விஷம் பாம்பு
ஆ.
ஒரு குச்சி குத்துனால போதும், பாம்பு கடிக்கணும்னு அவசியம் இல்லை.
கொட்ட மாதிரி
அப்படியே மேலே நேர் மாறி போயிடலாம்.
சின்ன.